Hi friends, welcome back to என்றும் நலமுடன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாத்திரை போடும்போது இந்த உணவுகளை தெரியாமல் கூட எடுத்துக்காதீங்க, இல்லைன்னா பல ஆபத்துக்கள் வருமாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். ஆரோக்கியமான வாழ்க்கை முறைதான் அடிப்படை மந்திரமாகும். நாம் எவ்வளவுதான் எச்சரிக்கையாக இருந்தாலும் பருவகால நோய்கள், தொற்று நோய்கள் போன்றவற்றால், உணவு பழக்கம் மற்றும் மோசமான வாழ்க்கை முறை போன்றவற்றால் பல வகையான நோய்கள் ஏற்படலாம். நோய்வாய்ப்பட்டால் மக்கள் மருத்துவரிடம் சென்று அவரது ஆலோசனையின் பேரில் மருந்துகளை எடுத்துக்கொள்கிறார்கள். மருந்து சாப்பிடுவதால் மட்டுமே உங்கள் நோய்கள் குணமாகிவிடும் என்று நீங்கள் நினைத்தால் அது முற்றிலும் தவறு. மருந்துகளை உட்கொள்ளும் போது நீங்கள் உட்கொள்ளும் உணவில் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் மருந்துகளுடன் உட்கொள்ளும் போது பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய பல உணவுகள் உள்ளன. மருந்து உட்கொள்ளும் போது நீங்கள் தவிர்க்க வேண்டிய அனைத்து உணவுகள் என்னென்ன என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் மருந்துகளை உட்கொள்ளும் போது அதனுடன் ஆற்றல் பானங்கள் உட்கொள்வதை தவிர்க்கவும், அதாவது எனர்ஜி ட்ரிங்க்ஸ். இந்த எனர்ஜி ட்ரிங்க்ஸ் மருந்துகளுடன் மருந்துகளை உட்கொள்வது உடலில் எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். மருந்து கரைவதற்குமே அதிக நேரம் எடுத்துக்கொள்ளும். அடுத்ததாக மது அருந்துதல் அல்லது எந்த வகையான போதைப் பொருட்களையுமே மருந்துகளை எடுத்துக்கொள்ளும் போது முற்றிலும் தவிர்க்க வேண்டும். இது ஆரோக்கியத்தில் மோசமான விளைவை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் இரண்டையும் ஒன்றாக உட்கொள்வது கல்லீரலுக்கு நிறைய பாதிப்பை ஏற்படுத்தும். மதுவுடன் மருந்தை உட்கொள்வது கல்லீரலில் பல ஆபத்துக்களை ஏற்படுத்துகிறது. அடுத்ததாக பால் பொருட்கள். பாலுடன் மருந்துகளை உட்கொள்வதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். பால் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும் என்றாலும் சில நுண்ணுயிர் எதிர்ப்புகளின் விளைவையும் குறைக்கலாம். பாலில் கால்சியம், மக்னீசியம் மற்றும் புரோட்டீன்கள் போன்ற பல தாதுக்கள் நிறைந்திருப்பதாக அறியப்படுகிறது. இது மருந்துகளுடன் இணைந்து அவற்றின் விளைவை குறைக்கிறது. அதனால்தான் நிபுணர்கள் பால் பொருட்களுடன் மருந்துகளை உட்கொள்ளக்கூடாது என பரிந்துரைக்கிறார்கள். அடுத்ததாக லிக்ரோஸ் முலேத்தி ஆயுர்வேதத்தில் மிகவும் பயனுள்ள மூலிகைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இது செரிமான அமைப்பை வலுப்படுத்துவது மட்டுமின்றி வயிறு தொடர்பான பல பிரச்சனைகளிலிருந்தும் நிவாரணம் அளிக்கிறது. ஆனால் இதில் காணப்படும் கிளைசிரைசின் என்ற கலவை பல மருந்துகளின் விளைவை குறைக்கும். இதனால் நோய்கள் விரைவில் குணமடையாது. அடுத்ததாக பச்சை இலை காய்கறிகள். நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் பச்சை இலை காய்கறிகளை சாப்பிடுவது அவசியம் என அறிவுறுத்தப்படுகிறது. இருப்பினும் இலை காய்கறிகளுடன் சில மருந்துகளை உட்கொள்வது மருந்தின் விளைவை பாதிக்கிறது. விட்டமின் கே நிறைந்த முட்டைக்கோஸ், புரக்கோலி அல்லது காய்கறிகள் மருந்துகளின் விளைவுகளில் தலையிடலாம். எனவே அவை பச்சை இலை காய்கறிகளுடன் தவிர்க்கப்பட வேண்டும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.